கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சூரா நிசாவினுடைய நூற்று முப்பத்தி எட்டாவது வசனத்திற்கு பின்பாக ஆரம்பித்து அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா தொடர்ந்து ஒரு ஐந்து வசனங்கள் ஏழு வசனங்களுக்கும் மேலாக முனாஃபிக்குகள் என்று சொல்லப்படக்கூடிய நயவஞ்சகர்கள் தொடர்பான ஒரு சில செய்திகளை அல்லாஹ் பதிவு செய்கிறான். அவர்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்ட அடையாளம் கொண்டவர்கள், அவர்களுக்கான வேதனை என்ன என்பது தொடர்பாக அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒரு சில செய்தியை இந்த சூறாவில் சொல்லி காட்டுகிறான், இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். நம்மை பொறுத்த வரைக்கும் முஃமின் என்றால் யார் என்று தெரியும், அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டவர்கள். அதே போல காஃபிர்கள் என்றால் யார் என்று தெரியும், அல்லாஹ்வை வெளிப்படையாகவே இல்லை என்றும் மார்க்கத்தை இல்லை என்றும் வலியுறுத்தி சொல்லக்கூடியவர்கள் இறை மறுப்பாளர்கள். இறைவனை ஏற்றுக்கொண்டவர்களை முஃமின்கள் என்று சொல்லுவோம், இறைவனை மறுக்கக்கூடியவர்களை இறை மறுப்பாளர்கள் காஃபிர்கள் என்று சொல்லுவோம். இந்த முனாஃபிக் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால், இந்த முனாஃபிக்குகளுக்கு குர்ஆன்ல பெரும் ஒரு இடம் இருக்கிறது. அவர்கள் குறித்தும் அவர்களுடைய செயல்பாடுகள் குறித்தும் குர்ஆன் எச்சரித்து கொண்டே இருக்கிறது. முனாஃபிக்குகள் யார் யார் என்று சொன்னால், வெளிரங்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டு விட்டு ரசூலோடு சேர்ந்து இருந்து கொண்டு மார்க்கத்தையும் ரசூலையும் எல்லா நேரத்திலேயும் விமர்சனம் செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள், மார்க்கத்திற்கு உள் இருந்து நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். இன்னொரு விஷயத்தை ரொம்ப ஆழமாக கவனமாக நாம் மனதில் கொண்டாக வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் மட்டும் முனாஃபிக்குகளோ முனாஃபிக்கிற்குரிய தன்மையில் வாழ்ந்தவர்களோ கிடையாது. மாறாக இன்றைக்கும் அது சார்ந்த வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடியவர்கள் பலரும் நமக்கு மத்தியில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கே அதனுடைய பாதிப்பு தெரிவதில்லை. நாம் முனாஃபிக்கினுடைய தன்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற செய்தியை தெரியாமல் முஃமின் என்று நினைத்து கொண்டு வாழக்கூடியவர்கள் நிறைய இருக்கிறார்கள். முனாஃபிக் என்பவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தை பொறுத்தவரை வெளிப்படையிலே முஸ்லிம்களைப் போல இருப்பார்கள், தொழுவார்கள், நோன்பு வைப்பார்கள், எல்லா வேலையும் செய்வார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ்வோடு இருந்து கொண்டு மார்க்கத்தை தொடர்ந்து அவர்கள் விமர்சனம் செய்து கொண்டிருப்பார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு காஃபிர்கள் புறத்திலிருந்து வந்த நெருக்கடி ஒரு பக்கம், மார்க்கத்துக்கு வெளியே இருந்து இஸ்லாத்தையும் ஈமானையும் நபியையும் ரசூலையும் எதிர்த்து கொண்டிருந்தது ஒரு பக்கம்னு சொல்லி சொன்னா, கூட ரசூலுல்லாஹ் உடனே பயணித்து கொண்டு முனாஃபிக்காக இருந்து கொடுத்த நெருக்கடிங்கிறது ரொம்ப பெரிய நெருக்கடியாக இருந்தது. எப்படின்னு சொன்னா, ஒரு சின்ன வரலாறை நாம் ஞாபகப்படுத்தலாம். ரசூலுல்லாஹனுடைய ஒட்டகத்தில் ஒரு ஒட்டகம் தவறிவிடும். ரசூலுல்லாஹுடைய வாகனம் தவறி காணாமல் போய்விடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் போய் தேடி பாருங்க, எங்கேயாச்சும் இருக்குதான்னு சொல்லி பாருங்க என்று சொன்ன பொழுது முனாஃபிக்குகளிலிருந்து ஒரு கூட்டத்தினர்கள் இப்படி சொல்லுவார்கள், ஏதோ வானத்திலிருந்து வஹி வருதுங்கிறாங்க, அல்லாட்டிலிருந்து விஷயம் வருதுன்னு சொல்றாங்க, ஒரு ஒட்டகம் காணா போச்சு, அது உங்களுக்கு தெரியாதான்னு கேட்கறான்.
வெளிரங்கத்திலிருந்து யோசிப்பதற்கு இது யதார்த்தத்தில் உண்மையை போல இருப்பதன் காரணமாக இது மாதிரியான நெருக்கடிகள் ரசூலுல்லாவுக்கு மிகவும் தொல்லை தரக்கூடியதாக இருந்தது. ரசூலுல்லா கொஞ்ச நேரம் கழிச்சு மீண்டும் சஹாபாக்களை அழைத்து, இன்ன திசையில் இந்த இடத்தில் இந்த இந்த திசையிலிருந்து அந்த ஒட்டகம் மேய்து கொண்டிருக்கிறது, போய் குடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டார்கள். சஹாபாக்கள் ஒரு சிலர். முனாஃபிக்குகள் மீண்டும் பேசினார்கள் மக்களுக்கு மத்தியில, இந்த விஷயத்தை முன்பாகவே சொல்லியிருந்தால் நாங்கள் ஏன் இப்படி கேட்டிருக்க போகிறோம் என்று சொன்னார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி என்னன்னா, நான் தனித்து இயங்கக்கூடிய ஒரு நபர் அல்ல, அல்லாஹ் எதை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானோ அதைத்தான் நான் பேச முடியுமே தவிர நான் சுயமாக எந்த ஒரு விஷயத்தையும் பேசுவதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சொன்னார்கள். போர்க்களத்துக்கெல்லாம் சஹாபாக்களோடு சேர்ந்து மொத்தமாக பெரும் படையாக வந்து கொண்டே இருப்பார்கள். திடீர்னு என்ன செய்வாங்க முனாஃபிக்குகள், கூட இருக்கிற மக்கள் ஒரு பத்து நூறு பேர் ஐநூறு பேர் ஆயிரம் பேர்த்த ரெடி பண்ணி அப்படியே போர்க்களத்தில் பாதியிலேயே சஹாபாக்களை பாதியில் விட்டு விட்டு சென்று விடுவார்கள். இது மாதிரியாக முனாஃபிக்குகளுடைய தொல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிறைய இருந்தது. ஆனால் நாம் ஏற்கனவே சொன்ன செய்தி என்ன, அந்த காலத்துல மட்டும் முனாஃபிக் இல்லை, இப்பொழுதும் முனாஃபிக்குகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தங்கள் தாங்கள் முனாஃபிக்காக இருக்கிறோம் என்பதை தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். யார் தெரியுமா? அல்லாஹ் இதே சூரா நிசாவினுடைய நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வசனம் அல்லது நூற்றி இருபதா இருபதாவது வசனத்தில் பேசுவான், இன்னல் முனாஃபிகீன யுஹாதியூன அல்லாஹ வஹுவ ஹாதியஹும் வஇதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா. அல்லாஹ் சொல்றான், தொழுகையில் அவர்கள் நின்றால் பொடுபோக்காக இருப்பார்கள். தொழுகையில ஒரு மன ஓர்மையோடு மன மன அமைதியோடு உள்ளார்த்தமாக அவர்களுடைய அவர்களுடைய தொழுகை இருக்காது. இவர்கள் முனாஃபிக் என்று அல்லாஹ் சொல்றான். இன்ன இதற்கு முன்னால் நூத்தி முப்பத்தி எட்டாவது வசனத்துல நாம சொன்னோம், பஷீரில் முனாஃபிகீன பி அன்னலஹும் அதாபுன் அலீம், முனாஃபிக்குகளுக்கு வேதனை தரக்கூடிய நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கிறது. அல்லாஹ் இந்த வசனத்தினுடைய இன்னும் ஒரு சில வசனங்களுக்கு பின்னால் பேசுகிறான், இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன்னார், நரகத்தின் அடித்தட்டில் வைத்து அவர்கள் வேதனை செய்யப்படுவார்கள். நிறைய அடையாளம் மார்க்கம் சொல்லி இருக்கிறது. அதுல முக்கியமான விஷயம், தொழுகையில் மன ஓர்மை அவர்களுக்கு இருக்காது. எண்ணங்களுக்கு பொதுவாக ஒரு கட்டுப்பாடுங்கிறது கிடையாது. நாம தக்பீர் கட்டணும்னு சொன்னா எண்ணங்கள் வெளியே போய்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த எண்ணங்களை அரவணைத்து ஒருங்கிணைத்து நாம் அல்லாஹ்வை பார்ப்பதை போல் நம்முடைய தொழுகையை அமைத்து கொள்ள வேண்டும். அதுதான் நியதி. அப்படி இல்லாம தக்பீர் கட்டியில் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டே ஒருவர் தொழுகிறார்னு சொன்னால் அவர் முனாஃபிக்கின் பட்டியலில் சேர்க்கப்படுகிறார். இன்னும் ஒரு கவலையான விஷயத்தை யோசிக்கணும். ஒருவர் பள்ளிக்கு வந்து தக்பீர் கட்டி தொழுகையில் நின்று மனவோர்மை இல்லைன்னு சொன்னா முனாஃபிக்குன்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி இருக்கையிலே தொழுகையை விட்டவரின் நிலைமை என்ன? உள்ள வந்து தொழுகையில மன ஓர்மையோடு இருந்து தொழுதாலே இப்படிப்பட்ட ஒரு நிலைமைன்னு சொன்னால், ஒருவர் தொழுகையே வராமல் வெளியே இருக்கிறார்னு சொன்னா அவருடைய நிலைமை என்ன என்பதை நாம் இங்கே யோசித்து பார்க்க வேண்டும்.
எனவே ஒருவன் ஈமான் கொண்டு விட்டோம் என்பதற்காக, வெளிரங்கத்திலே நமக்கு ஈமானின் அடையாளம் இருக்கிறது என்பதற்காக நாம் சொர்க்கவாதிகள் என்றோ முஃமின்கள் என்றோ முஸ்லிம்கள் என்றோ நம்மை நாம் போதும் என்கிற மனதோடு கொண்டு வந்து நிறுத்தி கொள்ளக்கூடாது. மாறாக எல்லா நேரத்திலேயும் நம்முடைய மனதை, நம்முடைய ஈமானை கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஈமானில் ஏதாச்சும் ஒரு இடத்திலே குறை ஏற்பட்டு விடுமோ என்கிற அச்சத்தோடு வாழ்பவன் தான் உண்மையான முஃமினாக இருக்க முடியும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எல்லா நேரத்திலேயுமே தன்னுடைய ஈமான் சார்ந்த விஷயத்திலே பயத்தோடும் கவலையோடும் இருந்தார்கள். ஒரு சஹாபிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் யாரெல்லாம் முனாஃபிக் என்கிற பட்டியலை சொல்லி வைத்திருந்தார்கள். அந்த சஹாபியை பார்க்கும் பொழுதெல்லாம் உமர் ரலியல்லாஹு கேட்பாங்க, அந்த முனாஃபிக்கின் பட்டியலில் என்னுடைய பெயர் இருக்குதான்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. அப்படி என்றால் அவர்களுக்கு அவர்களுடைய ஈமானின் மீதான நம்பிக்கை எந்த அளவிற்கு குறைவாக இருந்தது என்பதை சிந்திக்க வேண்டும். நாம் ஒரு அஞ்சு நேரத்தில் மூணு நேரம் தொழுது விட்டு நம்மை நாம் சொர்க்கவாதியாக நினைத்துக் கொள்ளுகிறோம். அல்லாஹ் கொடுத்த கோடிக்கணக்கான ரூபாய்களிலே ஒரு சில பைசாக்களை செலவழித்து விட்டு நாம் ஜக்காத்தை சதக்காவை கொடுத்ததாக மனம் நிறைந்து கொள்கிறோம். ஆனால் அமல் விஷயத்திலே ஒரு முஃமினுக்கு எப்பொழுதும் போதும் என்கிற மனம் வந்துவிடவே கூடாது. அப்படி வந்துச்சுன்னு சொல்லி சொன்னா அது ஈமானின் குறைபாடு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இந்த ரமலானுடைய காலத்திலே முபாரக்கான இந்த நேரத்தில் ஓதப்பட்ட விஷயங்களை சொல்ல விஷயங்களை முன்னிறுத்தி நமக்கு சொல்லப்படக்கூடிய இறுதியான ஒரே ஒரு செய்தி, நாம் எல்லா நேரத்திலேயும் நம்முடைய ஈமானை கேள்வி கேட்டுக் கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய அமலை கொண்டு போதும் என்கிற மனதோடு இல்லாமல் வாழ வேண்டும். அப்படி இருந்தால் பரிபூர்ணமான ஈமானை நோக்கிய பயணத்தில் நாம் ஒரு அடி முன்னேறி இருக்கிறோம் என்பது பொருள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழக்கூடிய காலகட்டத்தில் பரிபூர்ணமான ஈமானோடும் இஸ்லாத்தோடும் அல்லாஹ் ஏவிய எல்லா காரியங்களையும் மனவோர்மையோடு எடுத்து செய்யக்கூடிய நல்லதொரு தௌஃபீகை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான.